வாங்க, நம்ம தைப்பட்டம் ஸ்டார்ட்டு பாதி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்ட மஞ்சள் எல்லாம் விளைஞ்சி நிற்கிதுங்க. அன்னைக்கு கொஞ்சம் சாமி கும்பிட்றதுக்கு எடுத்துட்டேன். இதெல்லாம் காஞ்சிருச்சு, எடுத்துருவோம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. வாங்க, இங்கே ஒரு பை, இங்கே ஒரு பை, ரெண்டு பை இருக்குது. ஒன்று வந்து கருமஞ்சள், இந்த சாதா மஞ்சளில் நம்மளுக்கு ரெண்டு பை இருக்குது. பார்ப்போம். இது என்னமோ வெள்ளையாக இருக்குதுங்க இந்த மஞ்சள். இந்த மஞ்சள் எதுவுமே வெள்ளை கலரில் இருக்குது. அது என்ன மஞ்சள்னு தெரியல, அதை அப்புறம் பார்த்துப்போம். எனக்கு ரெண்டு பேக் இருக்குது. அது இப்போ எடுத்து கொட்டி பார்ப்போம், எவ்வளோ மஞ்சள் இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? இனி நான் இது வந்து பாருங்கள், இப்போ மஞ்சளை நாம் கொட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு பேக் இருக்குது. விரலி மஞ்சள் பார்ப்போங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பேக் மஞ்சளை கொட்டியாச்சு, பார்த்துருவோம். நிறையா தான் இருக்கும் போல், பரவாயில்ல. பாருங்கள், பாருங்க, இன்னொரு பேக்கும் கொட்டியாச்சு. இது வந்து மணல் அவ்வளோ கலக்கலைங்க, கோகோ பீட் தான் கலந்தேன். அதில் வந்து நிறைய மணல் கலந்துருந்தேன். பார்க்கலாம் எதில் அதிகமாக இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்கள், இதில் மணல் கலக்காத பை. இதில் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கு. எவ்வளோ இருக்குன்ட்டு கழுவிட்டு பார்த்துடலாம், மண் கழுவிட்டு. இது வந்து மணல் கலந்து வச்ச பை. இது ஒரு பேக்கு. இது ஒரு பேக்கு, இது ஒரு பேக். பார்த்துடலாம். பாருங்க, இது வந்து மணல் கலக்கல, ஏன்னா கிழங்கு கம்மியாக வச்சுருக்கு, உரம் பத்தலையாட்டிருக்கு. பாருங்க, இது வந்து மணல் கலந்த பையங்க. கிழங்கு கொஞ்சம் நான் தடிமனாக நிறையா வச்சுருக்கு. இதெல்லாம் ஒரு பேக்கில் உள்ளது, அது ஒரு பேக்கில் உள்ளது. பாருங்கள், நல்லா முத்தி இருக்குது கிழங்கு. ஆனால் நான் நிறைய எதிர்பார்த்தேன். பாருங்க, இதெல்லாம் கிழங்காக வேண்டியது சத்துக்களை பற்றாமல் அப்படியே நின்றுச்சு. இதெல்லாம் கிழங்கா வர வேண்டியதுங்க. கரெக்டான சத்துக்கள் கொடுக்காதனால பாருங்க, இதெல்லாம் கிழங்காக வேண்டியது. நல்லா கொத்து கொத்தா வேண்டிய சத்துக்கள் கொடுக்கல. பாருங்க, எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஆனால் நல்ல முத்துன மஞ்சளாக தாங்க இருக்குது.
இதெல்லாம் இன்னும் உள்ளே இருக்கா பார்க்கலாம். உடஞ்சி இது உள்ளே இருக்கு என்னமோ. இருக்கிற மாதிரி தெரியலங்க. அவ்வளோதான், எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது என்னென்னா நம்ம நல்லா பெரிய பெரிய மஞ்சளாக கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், விரலி மஞ்சள் நல்லா முத்தி பெரிய கிழங்கா கிடச்சிருக்கு. சின்ன சின்னதாக கூட நிறைய இருக்கும் இல்லாமல் பெருசு பெருசாக பாருங்கள். தாய் கிழங்கே இவ்வளோ பெருசு இருக்குது. ரெண்டு பேக்லேயும் சேர்ந்து இவ்வளோ கிடச்சிருக்குங்க. பார்ப்போம், ரெண்டுலேயும் சேர்ந்து 1 கிலோ தான் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பேக்கில் எடுத்திருக்கு. நீ உள்ளெல்லாம் இல்லை, இந்த மண்ணை காய போடும்போது பார்க்கணும் உள்ளே ஏதாவது இருக்கான்னு. பாருங்கள், அடுத்தது இன்னொரு பேக்கு கருமஞ்சள் அறுவடை பண்ணுவோம். இதை பார்க்கலாங்க, கருமஞ்சள். இந்த மஞ்சளோட கருமஞ்சள் நல்லா விளைஞ்சிருக்குதுங்க. இதுதான் பியூர் இதில் வச்சுருந்தது, மணலில் நிறைய மணல் போட்டு வச்சுருந்ததுங்கல்ல. பரவாயில்லையே. பாருங்க, இது எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க. இது வேறு நிறைய எல்லாமே நிறையா மஞ்சள் கிடச்சிருக்கு பாருங்க.
இதிலெல்லாம் மஞ்சள் வராமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேர் நிறைய மஞ்சள் இன்னும் கிழங்கு எடுக்காமல் விட்டுருச்சு. சத்துக்கள் பற்றாமல் வேராக நின்று போச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் கிழங்கு விட வேண்டியது. நிறையா வேர் நின்று போச்சு. இன்னும் நிறைய கிழங்கு வராமல் அப்படியே நின்று போச்சு. இதில் ஃபுல்லாக வேர் இல்லாமல் கிழங்கு இவ்வளோ தான் எடுத்துருக்கு பாருங்கள். அடுத்து அது கிழங்கு வர்றதுக்கு தயாராகிட்டு சத்துக்கள் பற்றாமல் அப்படியே வேராக நின்று போச்சு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா வேர் கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் கிழங்காயிருக்கு. ஆனால் வெள்ளை கலராக இருக்குது. ஓ, உள்ள கருமஞ்சள் இருக்குது பாருங்கள். என்ன வெள்ளையாக இருக்குன்னு பார்த்தேன். பரவாயில்லைங்க, கருமஞ்சளுங்க. ஒரு துண்டு தாங்க வச்சுட்டேன். ஐ சந்தோஷம். இங்கே பாருங்க, கருமஞ்சளுக்கு அவ்வளோ வேல்யூங்க. பார்ப்போம். பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? அன்னைக்கு சாமி கோயிலுக்கு கொஞ்சம் ஓரமாக எடுத்துகிட்டு போனேங்க. ஒரு 2 துண்டு குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது முருகனுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். குலதெய்வத்துக்குள்ள பழனி மலை போகும்போது எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. உண்டியலில் கொஞ்சம் போட்டேங்க. அப்புறம் மஞ்சள் கொம்பெல்லாம் போட சொல்லியிருந்தாங்க. அதோட இதையும் ஒரு துண்டு எவ்வளோக்கு வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். பாருங்கள், எவ்வளோக்கு வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். பழனிக்கு போகும்போது குலதெய்வத்துக்குள்ள அங்கே போயிட்டு குலதெய்வத்துக்கு போனோம். அப்போ வந்து முருகனுக்கு உண்டியலை போடுறதுக்கு மஞ்சக்கிழங்குல விரலி மஞ்சள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதோட இதையும் எடுத்து போய் போட்டேங்க. பாருங்கள், நான் என்ன வெள்ளையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், நான் கழுவிட்டு நல்லா காமிக்கிறேன். உள்ளே ப்ளூ கலராக இருக்குது, கருப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்கலாம். இந்த மஞ்சளோட இன்னொரு மஞ்சள் பார்க்க இது இருக்குது. இதுதான் தாய் கிழங்கு போல் வச்சது நான். பார்த்தீங்களா, இது வச்ச கிழங்கு. எல்லோ கலரில் இருக்குதா ஒயிட்டில் இருக்கா கருமஞ்சளான்னு பார்த்துருவோம். உடச்சி பார்த்தா தான் தெரியும்.
இது கருமஞ்சள் மாதிரி இல்லைங்க, ஒயிட்டாக இருக்குது. ஆனால் மஞ்சள் வாடையே அடிக்கலைங்க. ஆனால் மஞ்சள் கிழங்கு மாதிரி தான் இருக்குது. இது என்ன கிழங்குங்க? உள்ள மஞ்சளும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது. ஆனால் தாய்க்கிழங்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு தாய்க்கிழங்கு பெருசாக இருக்குது. சரி, எல்லா மஞ்சளையும் நம்ம பார்த்துருவோம். நம்ம மஞ்சள் அறுவடையை பார்த்திங்களா? நம்ம தோட்டத்து மஞ்சள் அறுவடை. இது வந்து நம்ம விரலி மஞ்சள், இது கருமஞ்சள். இது என்ன மஞ்சள்னு தெரியல, கருமஞ்சளா இல்லை லாக்டவுன் மஞ்சள்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலராக இருக்குது. இது ஒரு மஞ்சள் பாருங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு 2 கிலோ வரும். பாருங்கள், நம்ம தோட்டத்து மஞ்சள் அறுவடை. வாங்க, நம்ம மஞ்சள் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீழே அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்துடலாம். விரலி மஞ்சள் நல்லா பெருசு பெருசாக தாங்க இருக்குது நல்லா. ஆனால் இன்னும் 2 தொட்டியில் வச்சதுக்கு இன்னும் கிடச்சிருக்கணும். ஆனால் நீர் கிழங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா கிழங்கு எல்லாமே நல்லா கிழங்கா தான் வந்திருக்கு. ஆனால் இன்னும் வேரெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. நம்ம அது இன்னும் சத்துக்கள் பத்தில் போல். தாய்க்கிழங்கு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது எத்தனை தாய்க்கிழங்கு இருக்குது? இது எல்லாமே தாய்க்கிழங்கு. இது எல்லோ கலர் மஞ்சள் தான்.
இது வேறு, அது வெள்ளைக்கிழங்கு. அவ்வளோதாங்க. 900. இது மஞ்சள் தான், இது மஞ்சள் கலர் தான், இது மஞ்சள் கிழங்கு தான், இது மஞ்சள். பாருங்கள், மஞ்சள் 924 கிராம் இருக்குதுங்க. இது வந்து கருமஞ்சளுங்க. பாருங்கள், பார்த்தீங்களா கருமஞ்சள் உடச்சி காட்டுறேன். பார்த்தீங்களா, இது கருமஞ்சளுங்க. இதெல்லாமே கருமஞ்சள். இது வெள்ளை மஞ்சள், இதுவும் கருமஞ்சள். இது வெள்ளை. பாருங்க, கருமஞ்சள் 437 கிராம் இருக்குது. இன்னும் ஏதாவது இதில் இருக்கா? இதெல்லாம் லக்டான் மஞ்சள் போல். இது நம்ம மஞ்சள் கலர். இது கருமஞ்சள் தாங்க. ரெண்டாக உடைச்சிருவோம்.
கூடையில் போட்டிருந்தேனே.
இது கருமஞ்சளுங்க. இதுவும் கருமஞ்சள். உள்ள கருப்பாக இருக்கிறதெல்லாம் கருமஞ்சள். இதுவும் கருமஞ்சளுங்க. இதுவும் கருமஞ்சள்.
அது போக வாங்க இந்த மஞ்சள் நம்ம இதை போட்டுக்கலாம். இது வந்து கருமஞ்சளுங்க. பாருங்கள், பார்த்தீங்களா கருமஞ்சள் உடச்சி காட்டுறேன். பார்த்தீங்களா, இது கருமஞ்சளுங்க. இதெல்லாமே கருமஞ்சள். இது வெள்ளை மஞ்சள், இதுவும் கருமஞ்சள். இது வெள்ளை. பாருங்க, கருமஞ்சள் 437 கிராம் இருக்குது. இன்னும் ஏதாவது இதில் இருக்கா? இதெல்லாம் லக்டான் மஞ்சள் போல். இது நம்ம மஞ்சள் கலர். இது கருமஞ்சள் தாங்க. ரெண்டாக உடைச்சிருவோம்.
கூடையை போட்டிருந்தேன்.
இது கருமஞ்சளுங்க. இதுவும் கருமஞ்சள். உள்ள கருப்பாக இருக்கிறதெல்லாம் கருமஞ்சள். இதுவும் கருமஞ்சளுங்க. இதுவும் கருமஞ்சள். இது ஏதோ இது வெள்ளை. பாருங்க, கருமஞ்சள் 437 கிராம் இருக்குது. இன்னும் ஏதாவது இதில் இருக்கா? ஃபுல்லாகவே ஒயிட்டாக தான் இருக்குது. இது நீர்க்கிழங்கு பாருங்கள், இது 250 கிராம் பக்கம் இருக்குது. இது வந்து வெள்ளை மஞ்சள் பார்த்திங்களா, வெள்ளை கலராக இருக்குது. இது கருமஞ்சள். இது நம்ம மஞ்சள், விரலி மஞ்சள். இப்போ இது 1/4 கிலோ இருக்குதுங்க. மொத்தம் அது அரை கிலோ, இது 1/4 கிலோ, 1.75 கிலோ நம்மளுக்கு மஞ்சள் அறுவடை பண்ணியிருக்குங்க.
வாங்க, மஞ்சள் கிழங்கு அறுவடை. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மஞ்சள் 3 வகையான மஞ்சள் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ இது என்ன மஞ்சள்னு கண்டுபிடிச்சிட்டேன். இது வெள்ளை கலரில் இருக்கிறது கஸ்தூரி மஞ்சளுங்க, வெள்ளை கஸ்தூரி மஞ்சளுங்களா பாருங்கள். இதெல்லாம் வெள்ளை கலரில் இருக்குது, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இது வந்து கருமஞ்சளுங்க, ஊதா கலரில் இருக்குது பாருங்கள் உள்ள. இது கருமஞ்சள் பார்த்தீங்களா? இது வந்து நம்ம மஞ்சள். இப்போ 3 கிழங்கு அறுவடை பண்ணிட்டு வந்துருக்குங்க. இதில் வெள்ளை மஞ்சளில் நீர்க்கிழங்கு இருந்துச்சு, ஒரு 5 நீர்க்கிழங்கு. அதிலெல்லாம் எதுவுமே நீர்க்கிழங்கு கிடையாது. இந்த முறை பார்த்து தான் தண்ணி விட்டேங்க. அப்போ கூட கஸ்தூரி மஞ்சளில் ஒரு 5 நீர்க்கிழங்கு வந்துடுச்சு பாருங்கள். இதில் நம்ம விரலி மஞ்சளில் 1 கிலோவுக்கு ஒரு 15 கிராம் கம்மியாக இருக்குதுங்க. இது வந்து அது 2 தொட்டி, இதில் ஒரு தொட்டியில் வச்சுருந்தேங்க கருமஞ்சள். இது நல்லா வந்துருக்குது. இது அரை கிலோ 450 கிராம் பக்கம் இருக்குது. இது வந்து 1/4 கிலோ இருக்குங்க. சரிங்களா? இதுதான் மஞ்சள் அறுவடை, 3 வகையான மஞ்சள் அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.